அனைவருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். கடலூர் மாவட்டத்தில் பத்திரக்கோட்டை கிராமத்தில் செல்வராஜ் அவர்களுடைய பேத்தி சரண்யா சரவணன் அவர்கள் இந்திய அரசு பணித் தேர்வில் 125வது இடத்துல ஐஏஎஸ்ஸாக வெற்றி பெற்றிருக்காங்க. இதுதான் ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நமது இனமான காவலர் மருத்துவர் ஐயா வந்து அடிக்கடி நம்மக்கிட்ட சொல்லுவார், எப்பவுமே நம்ம வந்து மனு வந்து கொடுக்குற இடத்துல இருக்கக்கூடாது, மனுவை வாங்குற இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். என்னன்னா, கல்வியை சரியாக பயன்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். அப்பதான் நாம் நினைக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், நம்மளுடைய சமூகத்தை நம்ம பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றி கொள்ள முடியும். அதுக்கு தான் அந்த அதிகாரம் ரொம்ப முக்கியம், கல்வி ரொம்ப முக்கியம்னு ஐயா அடிக்கடி சொல்லுவார். அதை மிக சரியாக நிறைவேற்றி இருக்கிறவங்க தான் பத்திரக்கோட்டை கிராமத்தை சேர்ந்த சகோதரி சரண்யா சரவணன் அவர்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற இந்திய லெவலில் தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக என்னென்னா, பெண்களுக்கான சுதந்திரமே இல்லை. பெண்களை இங்கே வந்து படிக்க விடுறதில்ல, ஸ்கூல் படிக்க விடுறதில்ல, காலேஜ் படிக்க விடுறதில்ல. ஏன்னா இங்கே நிறைய கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பெண்களை காதலிக்கிறதுக்காக ஒரு கூட்டம் அலையுது. இன்னொரு கூட்டம் வந்து உழைச்சி பொருளாதாரத்தில் மேலே வர்றதுக்கான திராணி இல்லாமல் சோம்பேறித்தனமாக குறுக்கு வழியாக பணக்கார வீட்டு பொண்ணுங்களை காதலிச்சு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா அந்த பொண்ணுக்கு இருக்கிற சொத்து பாதி சொத்து நமக்கு வந்துருச்சுன்னா அந்த சொத்துல நம்ம கடைசி வரைக்கும் உட்காந்துட்டு சோறு திங்கலான்னு நிறைய சோம்பேறி கூட்டம் ஒரு பக்கம் அலையுது. அப்போ என்னன்னா, பெண்களுக்கான சுதந்திரமே இல்லை. இது போக கஞ்சா சரக்கு இதெல்லாம் அடிச்சுட்டு பெண்கள் தனியாக போனாங்கன்னா தூக்கிட்டு போய் அவங்கள வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்கிறது, கொலை பண்ணுறது அப்படின்னு பெண்களுக்கான சுதந்திரம் சுத்தமாக இல்லை. அப்போ பெண்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி என்னன்னா, கல்வியை சரியாக பயன்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்றி உங்களுக்கு பிடித்த வாழ்க்கையை உங்கள் நிம்மதியாக உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்வது தான் உங்களுக்கான சுதந்திரமாக இருக்கிறது. அதனால் ஊருக்கு ஊர் ஒயின் ஷாப் வந்துருச்சு, மூளைக்கு மூளை அவன் கஞ்சா அடிச்சுட்டு எப்போ எந்த பொண்ணு மாட்டும் அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் கெடுக்கலான்ற மாதிரியான நிறைய குரூர புத்தியோட நிறைய இளைஞர்கள் இங்கே வந்து சுற்றிட்டு இருக்காங்க. பெண்களுக்கான பாதுகாப்பு கிடையவே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து இது வந்து காவல்துறையை நம்பி பெண்கள் சுதந்திரமாக இருக்க முடியல, நீதித்துறையை நம்பி பெண்கள் சுதந்திரமாக இருக்க முடியல, சமகாலத்தில் வாழ்கின்ற ஆண்களை நம்பி பெண்கள் சுதந்திரமாக பாதுகாப்பாக இருக்க முடியல. அதனால் பெண்கள் நீங்கள் நடைமுறை வாழ்க்கையை சரியாக புரிந்து கொண்டு கல்வியை சரியாக பயின்று அதிகாரத்தை கைப்பற்றி உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொள்வது மட்டும்தான் உங்களுடைய சமர்த்தாக இருக்கிறது. ஏன்னா இங்கே இருக்கிற சமூகம் பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கான சுதந்திரத்தை தர விரும்பலை. அதனால் நல்லா படிங்க, படித்து வாழ்க்கையில் மேலே வந்துருங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் விரும்பின மாதிரி வாழுங்க. நன்றி, வணக்கம்.